Hello friends, welcome to உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க karthigai deepam சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரியை ஜெயிக்க வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டியுமே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. அந்த நேரம் தான் ஒரு செமையான ஒரு மேட்ரு நடக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவனாண்டியோட சித்தப்பனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதால் இந்த கேட்ட நம்ம அந்த பழைய போலீஸ்காரர் என்ன பண்ணுறாருன்னா கார்த்திகை தனியாக கூப்பிட்றாரு. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்குறதுக்காக கார்த்திக் போகிறாரு. அப்போந்தான் உண்மையை சொல்கிறாரு. உங்கள் அத்தையோட அம்மா இறந்ததுக்கு காரணம் உங்கள் தாத்தா பாட்டி கிடையாது. அவங்க வந்து யார் எதனால் இறந்தாங்கன்னா சிவனாண்டியோட சித்தப்பன் வச்ச விஷத்தால் தான் இறந்தாங்கங்கிற உண்மையை சொல்லிடுறாரு. இதை கேட்ட கார்த்திக் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை எப்படியாவது அத்தைகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதை வந்து சந்திரா நோட் பண்ணிடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை. கார்த்திக் இந்த இதை சாமுண்டீஸ்வர்கிட்ட கொண்டு சேர்ப்பாரா இல்லையாங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.